இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை. இன்று திருச்சபையோடு இணைந்து நாமும் புனித ராயப்பர் சின்னப்பருடைய பெருவிழாவை திருவிழாவை சிறப்பிக்கின்றோம். புனித ராயப்பர் சின்னப்பர் அல்லது பேதுரு பவுல் என்று அழைக்கக்கூடிய இந்த மாபெரும் புனிதர்கள் நம் திருச்சபையின் இரண்டு தூண்கள் மற்றும் இரண்டு கண்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த இரண்டு புனிதர்களையும் ஆண்டவர் தேர்வு செய்து அவரவருடைய பணியை நமக்கு முன் உதாரணமாக விட்டு சென்றிருக்கின்றார்கள். அவர்களைப் போல நாமும் வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய திருவிழா உடைய புனிதர்கள் நமக்கு மாபெரும் அழைப்பு விடுக்கின்றார்கள். புனித ராயப்பர் பாறை என்று ஆண்டவர் அவரை அழைக்கின்றார். அவரைத்தான் பேதுரு என்று ஆண்டவர் பெயர் சூட்டுகிறார். உயிர்த்த ஆண்டவர் மூன்று முறை நீர் என்னை அன்பு செய்கின்றாயா, நீர் என்னை அன்பு செய்கின்றாயா, நீர் என்னை அன்பு செய்கின்றாயா என்று கேட்கின்றார். மூன்று முறை மறுதளித்தார். ஆகையால் தான் ஆண்டவர் அவரை உறுதிப்படுத்துவதற்காக கேட்கின்றார். இதோ மற்றவர்கள் என்னை யாரென்று அழைக்கின்றார்கள்? மற்றவருடைய பார்வையில் யோவான் என்றும் எலியா என்றும் எரேமியா என்றும் அழைத்தாலும், சீடர்களே, நீங்கள் யாரென்று என்னை பார்க்கின்றீர்கள், யாரென்று நினைக்கின்றீர்கள் என்று கேட்டவுடனே பேதுரு அருமையாக சொல்கிறார், நீர் வாழும் கடவுளின் மகன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படியாக ஆரம்ப கால கட்டத்தில் இருந்து ஆண்டவர் எந்த ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்தாலும் ராயப்பரும் உடன் இருந்தார். தாபோர் மலையாக இருக்கட்டும், யாயிருடைய இல்லமாக இருக்கட்டும், அல்லது எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் ராயப்பரை அவர் அழைத்துச் சென்றார். ஆண்டவருக்கு பிரியமானவராக ராயப்பர் இருந்தார். நீர்தான் இந்த திருச்சபையுடைய பாறை, நீதான் இந்த திருச்சபையை கட்டி எழுப்ப வேண்டும் என்றெல்லாம் ஆண்டவர் அவருக்கு மாபெரும் பொறுப்பை கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ராயப்பருக்கு ஆண்டவர் இயேசுவிடம் இருந்த அத்தனை வல்லமையும் அவரிடம் இருந்தது. அவர் செல்லும் இடமெல்லாம் ஆயிரக்கணக்கான மக்களை அவர் தொட்டு குணமாக்கினார். ஏன் இறந்து போன நபர்களுக்கு கூட அவர் உயிர் பிச்சை கொடுத்தார் என்றால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு ராயப்பர் வல்லமையும் ஆற்றலையும் ஆசீர்வாதத்தையும் அற்புதங்கள் செய்யக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றிருந்தார்.
நீரோ என்ற மன்னன் இதோ பேதுருவை சிறைவாசம் செய்து சித்திரவாதைக்கு உள்ளாக்கி ராயப்பருடைய விருப்பத்திற் போல தலைகீழாக வைத்துக் கொல்லப்பட்டார் என்றால் அது மிகையாகாது. அந்த இடத்தில்தான் இன்று அருமையான ஆலயம் கட்டப்பட்டிருக்கின்றது என்று வரலாறு கூறுகின்றது. இப்படியாக பேதுரு ஆண்டவருக்காக தன்னுடைய உயிர் மூச்சு முழுமையும் ஆண்டவருக்காக அர்ப்பணித்தார். பிரியமான சகோதர சகோதரி, இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புனிதருடைய விழாவைத்தான் திருச்சபை என்று கொண்டாடுகின்றது. இரண்டாவதாக பார்க்கின்றோம் புனித பவுல் அடிகளார். பவுல் அடிகளார் சவுல் என்று அழைக்கப்பட்டவர். தமஸ்கு என்ற நகரில் ஆண்டவர் அவரோடு பேசுகிறார். கிறிஸ்தவர்களை கொன்று குவித்த ஒரு கொலையாளியை ஆண்டவர் தொட்டு அவருக்கு பெரிய மனமாற்றத்தை கொடுக்கின்றார். சவுல் என்று அழைக்கப்பட்டவர் இனிமேல் பவுல் என்று அழைக்கப்படுகிறார். ஆகையால் அவரை எத்தனையோ நபர்கள் நிராகரித்தார்கள், ஒதுக்கினார்கள், வசைப்பாடினார்கள், சிரமத்துக்குள்ளாக்கினார்கள், அவரை அடித்தார்கள், உதைத்தார்கள், அவமானப்படுத்தினார்கள், இழிவுபடுத்தினார்கள், புறந்தள்ளினார்கள். அத்தனையும் தாண்டி கிறிஸ்துவுக்காக நான் வாழ்கிறேன், கிறிஸ்துவுக்காக என்னுடைய உயிரையும் தியாகம் செய்கிறேன் என்று கிறிஸ்தவர்களை கொன்றளித்த அரக்கனாக இருந்த சவுல் கிறிஸ்துவுக்காக தன்னுடைய உயிரையும் நான் ஒரு பொருட்டாக கருதவில்லை என்று தன்னுடைய உயிரையும் அர்ப்பணித்தவர்தான் புனித பவுலடிகளார். பிரியமான சகோதர சகோதரி, அவருடைய மடல்கள் என்றும் நமக்கு விசுவாசத்தையும் நம்பிக்கையும் பிற இன மக்கள் மத்தியிலே அந்த கிறிஸ்துவத்தை பரப்பக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியையும் ஆற்றலையும் வல்லமையும் பவுலடிகளார் வழியாக நற்செய்தியை பரப்பினார் என்றால் அது மிகையாகாது. கடல் கடந்து எத்தனையோ நகர்கள் எத்தனையோ இடங்களுக்கு சென்று பிற இன மக்களையும் கிறிஸ்தவராக மாற்றியவர் புனித பவுலடிகளார் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட பவுலடிகளார் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிக்கக்கூடியது எது? கிறிஸ்து என்னுள் வாழ்கிறார், என் உடலில் உள்ள தழும்பு நான் இயேசுவுக்கு அடிமை என்பதின் அடையாளம் என்று கூறுகிறார். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன் என்று கூறுகிறார். நாமும் ஏன் இயேசுவுக்காக வாழ வேண்டும், அந்த இயேசுவை பிரதிபலிக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு செய்தியாக மாற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புனிதர்கள் தங்களுடைய சொந்த மக்களுக்காகவும் பிற இன மக்களுக்காகவும் நற்செய்தியை போதித்தார்கள் அல்லவா? நாமும் எங்கெல்லாம் வாழ்கின்றோமோ அங்கெல்லாம் நற்செய்திக்கு சான்று பகரக்கூடிய இறை சமூகமாக, நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இதோ இந்த நாளிலே எங்களுக்கு அருமையான இந்த இரண்டு புனிதர்களை இரண்டு தூண்களாகவும் இரண்டு கண்களாகவும் திருச்சபை கொடுத்த கிருபையை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி. ராயப்பராக இருக்கட்டும், சின்னப்பராக இருக்கட்டும், இந்த இரண்டு புனிதர்களும் உமக்காக வாழ்ந்தார்கள். ராயப்பர் மறுதளித்தாலும் சின்னப்பர் ஏதோ ஆண்டவருக்கு எதிராக குற்றங்கள் புரிந்திருந்தாலும் மனமாறி இரண்டு நபர்கள் அந்த காலத்துல ஆதி திருச்சபையை கட்டி எழுப்பினார்கள். அப்பா, நாங்களும் இன்று இந்த திருச்சபையை கட்டி எழுப்பக்கூடிய நபர்களாக, திருச்சபைக்காக பேசக்கூடிய, திருச்சபைக்காக உழைக்கக்கூடிய, நற்செய்தியின் பொருட்டு வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் இந்த இரண்டு புனிதர்களாக, இந்த இரண்டு புனிதர்களைப் போல எங்கள் வாழ்க்கையை அமைய கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.